ஐயா, எதிர்த்தரப்புல இருக்கிற அபிராமி அம்மா என் கட்சிக்காரர் சிவகாமி அம்மாவுடைய நிலத்தை அபகரிச்சுக்கிற எண்ணத்தை உள்நோக்கமா வச்சுக்கிட்டு வெளியில ஜனங்களுக்கு குடிதண்ணி வசதி செய்யறன்ற பேர்ல அவங்க நிலத்துல போர்வெல் போட்டு அந்த போர்வெலுக்கு போக வர சிவகாமி அம்மாவோட நிலத்தை பொது வழியா பயன்படுத்த சொல்லி ஜனங்களை தூண்டி விட்டு தொடர்ந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க ஐயா.
ஐயா, இதை நான் கடுமையா மறுக்கிறேன். மக்களோட குடியிருப்புக்கு பக்கத்துல நல்ல தண்ணி கிடைக்கிற இடம்னா அது அபிராமி அம்மாவோட இடம்தான். இவங்களுக்காக யோசிச்சு அபிராமி அம்மா போர்வெல் போட்டு கொடுத்தாங்க. அவங்களோட குடியிருப்புக்கும் போர்வெல்லுக்கும் இடையில சிவகாமி அம்மாவோட நிலம் இருக்கு. அதுல குழாய் பதிக்கிறதுக்கு சிவகாமி அம்மா அனுமதி கொடுக்கல. அதனால நேரடியா போர்வெல்ல வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த பாதையையும் அடைச்சு வச்சுக்கிட்டு அபிராமி அம்மாவோட நல்ல நோக்கத்தை தப்பா சொல்லி இந்த வழக்க தொடுத்து வச்சிருக்காங்க.
இல்லைங்கய்யா, அபிராமி அம்மாவோட நோக்கமே தன்னோட நிலம் இருக்கிற இடத்துல வேற யாருக்கும் இடம் இருக்கக்கூடாதுங்கிறது மட்டும்தான். அத ஆதாரத்தோட எங்களால நிரூபிக்க முடியும். அதுக்கான சாட்சி எங்ககிட்ட இருக்கு. அவரை விசாரிக்க எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்.
Yes, proceed.
வாங்க,
வணக்கம் ஐயா. ம்
நடந்ததை சொல்லுங்க.
ஐயா, என் பேர் பவானி. இந்த கேஸு சம்பந்தப்பட்ட ரெண்டு தரப்பு நிலத்தையும் நான் தான் குத்தகைக்கு எடுத்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஐயா. ஐயா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அபிராமி அம்மா வீட்டுக்கு நான் குத்தகை பணம் கொடுக்க போனேன். அப்போ அபிராமி அம்மா என்கிட்ட சிவகாமி அம்மாவோட நிலத்தை கேளு, அந்த மொத்த இடத்துக்கும் இந்த போர்வலை வச்சு விவசாயம் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க.